வருகின்ற காலைக்கு சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள், இல்லாட்டி அண்டா. சுத்துனா சைக்கிள், சுத்த சொல்லு, சைக்கிள் வாங்கிக்க, சுத்து சொல்லு.
அடுத்து வருவது சத்திரப்பட்டி தங்கப்பாண்டி மாடு வருது.
சுத்துனா சைக்கிள், அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சுத்துனா சைக்கிள், இல்லாட்டி அண்டா.
அடுத்து வருவது சத்திரப்பட்டி தங்கப்பாண்டி விஜய மாடு.
சுத்துனா சைக்கிள், இல்லாட்டி அண்டா. சூப்பரா, சிறப்பு சிறப்பு அண்ணாச்சி வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க. தொட்டு பாரு, ஒரு வீரன் தொட்டு பாரு, ஒரு வீரன் தொட்டு பாரு. கெத்தா நிக்குது, தொட்டு நெருங்கி பாரு, நெருங்கி பாரு. வீரா வீரா எங்க ஆளக்கான பொடிச்சு பாரு. ஆக சூப்பர் சூப்பர் சைக்கிள் அண்ணாச்சி வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி. சைக்கிள் சைக்கிள் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள், பிடிஆர் வழங்கும் தங்க காசு, சர்ப்ரைஸ் வழங்கும் சேரு.
சொல்லுப்பா.
போ முடியும். ஏ கொடுத்துருப்பா.
ஏய், எந்த மாடு?
ஏய் பர்சன் வாங்கிட்டு போ, சைக்கிள் வாங்கிட்டு போ.
மாட்டுக்கார மாட்டுக்கார சிட்டியை கொடுப்பாங்க. மாட்டுக்கார கமிட்டி கமிட்டி அந்த மாட்டுக்கார சிட்டியை கொடுங்க.
இந்த வேட்டு அமைச்சு
அந்த பேரு, மாட்டுக்கார பேரு.
சேதுராமன் மாடு, Palamedu.
ஒரு ஆள் பிடிக்கல. ஏ மொட்டானே, ஏ மொட்டானே, நே மாடா புடினே, மாடா அவுக்கணும்னே புடிச்சு போனேன். பர்சன் வாங்கிக்கிறேன். ஏய் பர்சன் வேணாமா? வானேங்கிட்டு என்ன சுறுசுறுப்பா இருக்கு இறந்தாரு. என்ன சைக்கிள் வாங்கிக்க, உள்ள தங்க காசு இருக்கு, எல்லாம் அள்ளிட்டு போ. வாழ்த்துக்கள். என்ன வாழ்த்துக்கள் அண்ணாச்சி, அண்ணாச்சி காதுக்க மாட்டேதியா? ஆகா ஆகா அண்டா கொடுத்துரு மாட்டுக்கு, கொடுத்துருப்பா, அண்டா கொடுத்துரு.
கருப்பாயூரணி பாண்டி கோயில்.
அண்ணாச்சி வாழ்த்துக்கள். இந்த கண்ணை வச்சு பாரு. வாழ்த்துக்கள், போயிட்டு வா. அடுத்தபடியாக வருகின்ற காலைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் தாங்க 1. ஒரு ஆள் படி. வாய்ப்பு இல்லை. தொட்டு பாரு. மாடு கிராக்கிது பாத்தியா? சிறப்பு. மாடு விட்டு விட்டுருச்சு. மாட்டுக்காரன் வாங்கிட்டு போ, கொடுத்துடு, அண்டா கொடுத்துடு. ஐடிசி அண்டா, கரூர் பேப்பி பப்பி தலானு நிப்பான் சேரு வாங்கிட்டு போ. ஒரு தென்னங்கண்டு, தென்னங்கண்டு, தென்னங்கண்டா. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி எல்லாம் மாட்டுக்க.
வடக்கு வாசல் வீதி நாச்சி கருப்பணசாமி கோயில் மாடு.
ஏய் வேட்டி வாங்கிட்டு போறேன் சார்.
சிறந்த முதல் சுற்றில் மணிய நம்பர் 18 43 5 19 30 11.
மாடு மாடு மாடு, ஏ மாடு ஒதுங்க.
நம்பர் 18 43 5 19 30 11.
மாடு ஒதுங்க. உதயம் வழங்கும் கிஃப்ட் பேக் 1. சூப்பர். இந்த மாதிரி தங்க காசு இந்த மாட்டுக்கு மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. இந்த வாங்கிட்டு போ. ஏ தங்க காசு போ. ஒரு வாடி யாரும் இல்ல. சைக்கிள் கேஜி.